வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க, சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணை தனுசு ராசி, மீன ராசி, தனுசு லக்னம், மீன லக்னத்தில் பிறந்திருந்தாலும், உங்களுக்கு 7இல் குரு இருந்தாலும், 7ஆம் அதிபதியாக குரு இருந்தாலும், 7ஆம் அதிபதி குருவுடன் சேர்ந்திருந்தாலும், குரு தசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை குருவின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம். இதில் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை தனுசு லக்னம், மீன லக்னத்தில் பிறந்திருந்தாலும், உங்களுக்கு 7இல் குரு இருந்தாலும், 7ஆம் அதிபதியாக குரு இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை 100% குருவின் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருக்கிறார் என்று அர்த்தம். சரிங்களா? இதை வந்து ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையை மயக்குவது எப்படி? உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு முக்கியமே கௌரவம், சரிங்களா? இதை நீங்கள் காப்பாற்றினாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையை இம்ப்ரெஸ் பண்ணிட முடியும். இதுக்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய 3 விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி தவறுதலாக வெளியே சொல்லிவிடக்கூடாது. ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தை பற்றி தவறுதலாக வெளியே சொல்லக்கூடாது. மூன்றாவது விஷயம், உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் உங்களை பற்றியும் தவறுதலாக வெளியே சொல்லக்கூடாது. சரிங்களா? இந்த 3 விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தாலே உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிட முடியும். முக்கியமாக உங்களுடைய வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள், துக்க நிகழ்வுகள்லாம் 1000 இருக்கும். அதை வந்து வெளியே சொல்லி கண்டிப்பாக உங்களுடைய பேர் வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக அவங்க நினைப்பாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால், மூன்றாம் மனிதருடன் கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப விஷயத்தையும் சரி, அவங்களுடைய குடும்ப விஷயத்தையும் சரி, உங்கள் 2 பேருடைய பர்சனல் விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக அவங்க நினைப்பாங்க. நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணலாம், அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கெட்ட விஷயங்களை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க ஆணித்தரமாக நம்புவாங்க. சரிங்களா? இதை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை வந்து வெறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? ரொம்ப வெறுக்க மாட்டாங்க, மன்னிச்சிடுவாங்க. அதை வந்து கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா வந்து குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் மன்னிக்கும் குணம் கொண்டவர்கள். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அப்போதைக்கு 1 மாசம், 2 மாசம், 3 மாசத்துக்கு வந்து உங்க மேல அதிருப்தி வந்து கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பா கௌரவம் தாங்க. கௌரவத்தை காப்பாத்தி கொடுத்தாலே நீங்க அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிட முடியும். ரெண்டாவது, குடும்பத்துல ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க கிட்ட கலந்தோசித்து தான் ஒரு முடிவை வந்து எடுக்கணும். கண்டிப்பா அவங்க நல்ல முடிவுகளை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நீங்க அதை மதிக்காம போனீங்கன்னா கண்டிப்பா அவங்கள இம்ப்ரெஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம். சரிங்களா? இதுல முக்கியமா வந்து இன்னொரு விஷயத்தை வந்து நான் சொல்ல வேண்டியது வந்து இருக்கு. அது என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்றதுனா உங்களுக்கு வந்து அதுல மாற்று கருத்து இருக்கலாம், இல்லைன்னா வந்து பிடிக்காம இருக்கலாம். அதை வந்து ரொம்ப ஹார்ஷா வந்து பிடிக்கல அப்படின்றது மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடாதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுக்கு பிடிக்கலனாலும் அப்போதைக்கு நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வேற முடிவுகளை கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 2 விஷயத்த கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்தது, குடும்ப கலாச்சாரம்னு சொல்லிட்டு உங்க குடும்பத்துல வந்து இருக்கும். அதை வந்து கட்டி காப்பவராக கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கண்டிப்பா இருப்பாரு. தன்னுடைய குடும்ப கலாச்சாரத்தையும் பின்பற்றணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்க கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. குடும்ப பொறுப்புகளை நீங்க கொஞ்சம் எடுத்து செய்தீங்கன்னா ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்கும். அவங்களும் வந்து ரொம்ப பொறுப்பாக தான் நடந்துப்பாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்களும் வந்து அதிக பொறுப்போடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? கௌரவம் மிக்க வேலைகளில் இருக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் இருக்கும். சரிங்களா? ரொம்ப வந்து ஒரு மோசமான தொழில், வேலை அதெல்லாம் செய்யறது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ நீங்கள் ஒரு கௌரவமான வேலையில் வந்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? ஒரு நல்ல தலைமை பதவியில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். அடிக்கடி கோவில், குளம் செல்வது ரொம்பவே பிடிக்கும். சரிங்களா? கலாச்சாரம் மிக்க இடங்களை சுற்றி பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயமா இருக்கும். அவங்கள கூட்டிகிட்டு போனோம்னா அவங்க ரொம்ப பெருமைப்படுவாங்க. சரிங்களா? தன்னுடைய வாழ்க்கை துணை கடமையோடும் கண்ணியத்தோடும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். முக்கியமாக வந்து அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் என்னென்ன அப்படின்றதுனா, குறும்புத்தனம், சேட்டைகள் செய்வது பிடிக்காது. நீங்கள் அதை அதிகமாக செய்யும்போது தான் வந்து அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கம்மியாக செஞ்சீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதிகமாக வந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து ரொம்ப அதிருப்தி அடைவாங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடும் போதோ இல்லைன்னா ரொம்ப சீரியஸான விஷயத்தில் வந்து நீங்கள் விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்க. அது சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா மாறிடும். உங்களுடைய வாழ்க்கை துணை குருவின் ஆதிக்கம் பெற்றவர். அதனால் கண்டிப்பாக தெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கும் அது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்றது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸோ அது வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.